என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. என் அம்மாவும் நீரே, எனக்கு அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் அம்மாவும் நீரே, எனக்கு அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த ஓய்வு நாளின் மனமகிழ்ச்சி நாளின் காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி மூணாம் அதிகாரம் பதினோராம் வசனம். நான் நானே கர்த்தர், என்னையல்லாமல் ரட்சகர் இல்லை. இந்த ஒரு வார்த்தையிலேயே இவ்வளோ சத்தியங்கள் அடங்கி இருக்கிறது. நான் நானே கர்த்தர் அப்படின்னு ஆணித்தரமாக சொல்கிறாரு. நான் மட்டும்தான் கர்த்தர், வேற யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆணித்தரமாக ஆண்டவர் சொல்கிறார். நான் நானே கர்த்தர் அப்படிங்கிறார். நான் மட்டும்தான் கர்த்தர்.
இந்த பூமியில் என்னையின்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்லுவார். என்னையின்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். வானத்திலும் பூமியின் கீழிலும் எந்த தேவர்களையும் நீ வணங்க உண்டாக்கவும் கூடாது, அதை வணங்கவும் கூடாது, நமஸ்கரிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பார் சொல்லியிருப்பார். அதனால் அந்த மா அந்த பத்து கட்டளையில் ஒரு கட்டளை அது இருக்குது. அதனால் அவர் உறுதியாக சொல்கிறார், நான் மட்டும்தான் கர்த்தர். அவர் வந்து தன்னை விட யாரையும் யாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கவோ தன்னை விட யாரையும் வணங்கவோ அவர் அனுமதி கொடுக்கவே இல்லை. நான் நானே கர்த்தர், என்ன இல்லாமல் ரட்சகர் இல்லை, நான் தான் உங்களை விடுவிக்கக்கூடியவர் அப்படிங்கிற. ரட்சகர் இல்லை, என்னை இல்லாமல் ரட்சகர் இல்லை அப்படின்னா ரட்சகர் அப்படின்னாலே விடுவிக்கிறவர்னு அர்த்தம். நான் மட்டும்தான் உங்களை விடுவிக்க முடியும் அப்படின்னு சொல்றார். நான் மட்டும்தான் உங்களை சிருஷ்டித்தேன், நான் மட்டும்தான் உங்களை விடுவிக்க முடியும் அப்படின்னு சொல்றார். அப்போனா நம்ம இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சிக்கல்லேருந்து விடுவிக்கிறதுக்கு வேற யாராலேயும் முடியாது. என்ன இல்லாமல் ரட்சகர் இல்லை அப்படின்னு அவரே சொல்லிட்டார். ச நமக்கு வந்து பிரச்சனைகளாக இருக்கலாம், பாவ கட்டுகளாக இருக்கலாம், வியாதியாக இருக்கலாம், இல்லை குறைவுகளாக இருக்கலாம், இல்லை நமக்கு பொருளாதார குறைவுகளாக இருக்கலாம், இல்லை ஞானத்தில் குறைவுள்ளவங்களாக இருக்கலாம். எந்த ஒரு காரணம்னாலும் சரி அதிலிருந்து விடுதலை பெற நம்மளால் முடியாது. ஆனால் அவர் சொல்றார், என்ன இல்லாமல் ரட்சகர் இல்லை, நான் மட்டும்தான் உங்களை விடுவிக்க முடியும், வேறு யாரும் என்ன செய்ய முடியாது, உங்களை விடுவிக்க முடியாது அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்றார். நான் நானே கர்த்தர், என்னை இல்லாமல் ரட்சகர் இல்லை. ரட்சகர் அப்படின்னு சொன்னாலே இயேசு கிறிஸ்துவனுடைய பேருக்கு அர்த்தமே என்னென்னா அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறவர் அப்படின்னு தான் அர்த்தம் இயேசுன்னு சொன்னாலே. இப்போ என்ன இல்லாமல் ரட்சகர் இல்லை அப்படின்னு பிதா சொல்கிறாரு. இப்போ பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூன்று பேரும் ஒன்றா இருந்து விடுதலை கொடுக்கிறவங்களா இருக்கிறாங்க. எந்த ஒரு காரியத்திலையும் விடுதலை கொடுக்கிறவங்களா இருக்கிறாங்க. பிதாவானவர் அந்த நாளில் மோசே காலத்தில் மோசேயின் மூலமாக அந்த எகிப்து ஜன எகிப்து எகிப்து அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்தார், ரட்சகராக இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து பாவத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் பலவிதமான பிரச்சனைகள் இருந்தும் எந்த ஒரு பிரச்சனையானாலும் சரி அவரால் இல்லாமல் வேற யாராலையும் விடுவிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் ஒரு விடுதலை நாயகனாக அவர் என்ன சார் இருந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்போவும் நமக்கு பரிசுத்த ஆவியானவராக நம் மத்தியில் வந்து நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி அவரை நம்பி நம்ம போகும்போது அவர் நிச்சயமாக நம்ம என்ன செய்கிறார், விடுவிக்கிறார். நான் நானே கர்த்தர், என்னை இல்லாமல் இரட்சகர் இல்லை என்று சொன்ன அந்த ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி யாரெல்லாம் போகிறோமோ அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு விடுதலை உண்டு. அதை நாம் உறுதியாக பிடித்து கொள்வோம். இந்த வசனத்தை நாம் மன மனப்பாடம் பண்ணி வச்சுக்கொள்வோம். நான் நானே கர்த்தர், என்னை இல்லாமல் இரட்சகர் இல்லை. இப்போ அவரை இல்லாமல் விடுதலை கொடுக்க யாருமே கிடையாது. யார் தான் யாரெல்லாம் இதை இந்த வார்த்தையை நம்புகிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக விடுதலை உண்டு. நம்பாதவங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியாது. அப்போ என்ன இல்லாமல் ரட்சகர் இல்லை. அப்பா உங்களை இல்லாமல் என்னை விடுவிக்க இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த காயங்களிலிருந்து, இந்த நோய்களிலிருந்து, இந்த காரியத்திலிருந்து என்னை விடுதலை கொடுக்க உங்களை இல்லாமல் யாரும் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி நம்ம போகும்போது நிச்சயமாகவே அவர் விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். நாம் அவரை பற்றி கொள்ளுவோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். ஆமென். இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரையும் இப்பூவினில் இதுவரை கண்டதில்லை, காண்பதும் இல்லை. பூரண அழகுள்ளவரே பூவில் எந்தன் வாழ்க்கையதில் நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். சம்பூரண அழகுள்ளோர் என்னை மீட்டு கொண்டீரே, சம்பூரணமாக என்னை உந்தனுக்கிந்தே. பூரண அழகுள்ளவரே பூவில் எந்தன் வாழ்க்கையதில் நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உங்களுக்காக நாங்கள் எதையும் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவர் உங்களுக்காக மட்டுமே எதையும் நாங்கள் விட்டு கொடுக்கணும்ப்பா. மற்ற எதுக்காகவும் நாங்கள் எந்த காரியத்துக்காகவும் நாங்கள் விட்டுறக்கூடாது. நீர் மாணிக்கமாக எங்களுடைய வாழ்க்கையில் இருந்து எங்களை ஆசீர்வதிக்கிறீங்க. நான் நானே கர்த்தர், என்ன இல்லாமல் ரட்சகர் இல்லை.